அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். ராமஜெயம் ஸ்ரீ ராமஜெயம், ராமஜெயம் ஸ்ரீ ராமஜெயம். தலைப்பு: அண்ணனும் நோக்கினாள் அவளும் நோக்கினாள். விஸ்வாமித்திரர், ராமர், லக்ஷ்மணன் மூவரும் மிதிலை நோக்கி வருகின்றார்கள். அப்போது மிதிலை மிதிலை நாட்டிற்கு வந்தவுடன் சீதா பிராட்டி அன்னை ராமரை பார்க்கிறார். ராமர் சீதா பிராட்டியை பார்க்கின்றார்கள். மூவரும் அரண்மனைக்குள் வருகின்றார்கள். அந்த நாட்டைச் சேர்ந்த ஜனக மகாராஜா இவர்கள் யார் என்று கேட்கின்றார். விஸ்வாமித்திரர் அயோத்தி நாட்டைச் சேர்ந்த தசரத மன்னரின் புதல்வன் என்று கூறுகின்றார். உடனே ஜனக மகாராஜா இருவர் வைத்திருக்க ராமர் லட்சுமணன் வச்சிருக்க அம்பை பார்க்கின்றார். அந்த இவர்களுக்கு அம்பு எய்த தெரியுமா என்று கூறியிருக்க கேட்கிறார். உடனே என்ன இப்படி கேட்டு விட்டீர்கள் என்று விஸ்வாமித்திரர் ஜனக மகாராஜை பார்த்து பார்த்து நம்ம ராமபிரான் தாடகை அம்பு எய்திய எய்து விட்டு வருகின்றார் என்று கூறுகின்றனர். உடனே ஜனக மகாராஜா, நானும் ஒரு சிவதனுசு வைத்திருக்கின்றேன், அதை யாரும் உடைக்கவில்லை, அனைவரும் வருகின்றார்கள், வந்து வணங்கி விட்டு மட்டும் சென்று விடுவார்கள் என்று கூறுகிறார். நான் ஜனக மகாராஜர் இந்த அம்பை யார் உடைக்கிறார்களோ அவர்களுக்கு என் புதல்வியை திருமணம் செய்து வைப்பேன் என்று கூறி கூறியிருக்கிறார் முன்னாடியே. உடனே ஊர் மக்கள் அனைவரும் இப்படி பைத்தியக்காரமான மன்னராக இருக்கிறாரே, யார் இந்த சிவதனுசை உடைக்கிறது, யார் இந்த சீதா பிராட்டி அன்னை திருமணம் செய் செய்ய போகிறார்கள் என்று தெரியவில்லை என்று ஊர் மக்கள் அனைவரும் பேசியிருக்கின்றார். இதை விஸ்வ ஜனக மகாராஜர் விஸ்வாமித்திரரிடம் கூறியிருக்கின்றார். உடனே விஸ்வாமித்திரர் ராமர் இருக்கும் இடத்தை பார்த்து ராமரை ராமரை பார்க்க செல்லும்போது விஸ்வாமித்திரர் எதற்கு வந்திருக்கின்றார் என்று ராமர் தெரிந்து கொண்டார். ராமர் அந்த சிவதனுசு இருக்கிற இடத்திற்கு சென்று அந்த சிவதனுசை எடுத்து அவருடைய கால் முட்டியினாலும் கால் கட்டை கால் விரலினாலும் உடைத்து சிவதனுசை உடைத்து விட்டார். உடனே ஜனக மகாராஜருக்கு ரொம்ப சந்தோஷம் அடைந்து விஸ்வாமித்திரரை அழைத்து இந்த செய்தியை நீங்கள் தசரதருக்கு அனுப்புங்கள் என்று கூறியிருக்கின்றார். தசரதருக்கு ஓலை சு ஓலையினால் செய்தி போகின்றனர். உடனே தசரதர் மூன்று மனைவிகள் பரதன், சத்ருகன் அனைவரும் மிதிலை நோக்கி வருகின்றார்கள். ஜனகமகாராஜர் அனைவரையும் வரவேற்று அரண்மனைக்கு செல்கின்றார்கள். உடனே சீதா பிராட்டி அன்னையும் ராமருடைய கல்யாணத்தை பற்றி மணிமண்டபத்தில் பே பேச அனைவரும் கூடியிருக்கின்றனர். நம் சீதா பிராட்டி அன்னையை அலங்காரம் செய்துவிட்டு அந்த மணிமண்டபத்திற்கு வருகின்றார்கள். அனைவரையும் வணங்கிவிட்டு தன்னுடைய அப்பா ஜனக மகாராஜா இடம் பக்கத்தில் அமர்ந்து இருக்கின்றார்.
அனைவரும் அனைவரும் பேசிவிட்டு இரண்டு நாள் சென்று திருமணம் செய்து வைப்போம் என்று முடிவு எடுக்கின்றார்கள். உடனே நம் சீதா பிராட்டி அன்னை ரொம்ப கவலையுடன் இரண்டு நாள் எதற்கு அப்படின்ற மாதிரி யோசித்து தன்னுடைய அரண்மனையில் இருக்கின்றார்கள். அவர்களுக்கு தூக்கம் வரவில்லை, ராமரை பார்க்காமல் இருக்க முடியவில்லை. அந்த அன்றைய காலத்தில் வந்து ரா ராஜா ராணிகள் தூங்குவதற்கு யாழ், வீணை இதை போன்ற கருவிகளை தொடர்ந்து வாசித்து கொண்டே இருப்பார்கள். இவர்கள் தூங்க வேண்டும் என்று இதை இது போன்ற கருவிகளை மட்டும் வாசித்து கொண்டிருப்பார்கள். மறுநாள் விடுகின்றனர். விடிந்தவுடன் ராமர் சீதை கல்யாணத்திற்காக பரபரப்பான வேலைகள் நடந்து கொண்டிருக்கிறார். ஜனக மகாராஜா பக்கத்தில் உள்ள ஐம்பத்தி ஆறு அரசர்களுக்கும் இந்த செய்திகளை அனுப்புங்கள் என்று கூறுகின்றனர். இந்த திருமணத்தில் ஒரே செலவில் நான் ராமருடைய தம்பிகள் அனைவருக்கும் திருமணம் நடக்கின்றன. ராமர், லக்ஷ்மணன், பரதன், சத்ருகன் அனைவருக்கும் ஒரே நாளில் திருமணம் ஒரே இடத்தில் நடக்கப் போகின்றனர். ராமருக்கு சீதை, லக்ஷ்மணனுக்கு மாண்டவி, ராமருக்கு சீதை, லக்ஷ்மணனுக்கு ஊர்மிளை, பரதனுக்கு மாண்டவி, சத்ருகனுக்கு ச சதுர்த்த கீர்த்தி. ராமருக்கு சீதை எப்படி இந்த பூமியில் வந்தார்கள் என்றால், யாகம் வளர்த்த அந்த இடத்தில் ஒரு பெட்டியிலிருந்து மகாலட்சுமியாக வந்தவர் தான் இந்த சீதை பிராட்டி அன்னை. லக்ஷ்மணனுக்கு ஜனக மகாராஜாவுடைய புதல்வி புதல்வி ஊர்மிளை, பரதனுக்கும் சத்ருகனுக்கும் ஜனக மகாராஜாவுடைய தம்பி மகள் தம்பி புதல்விகள் என்று நால்வருக்கும் ஒரே நாளில் திருமணம் நடக்கின்றன. ஒரே இடத்தில் நடந்து முடிந்து விட்டது. திருமணம் அனைவருக்கும் நடந்து முடிந்து விட்டனர். இந்த ஜனக மகாராஜா ராமர் கையை பிடித்து சீதை கையை பிடித்து நீங்கள் நீங்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்று வாழ்த்தி திருமண ராமர் ராமனும் சீதையும் அயோத்தி நாட்டிற்கு செல்ல ஆரம்பிக்கிறார்கள்.